நாடு முழுவதும் 1,77,000 ஆயுஷ்மான் ஆரோக்கிய மையங்கள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் சென்றுள்ள அவர் அங்கு பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். இந்தியா மீது எந்த ஒரு சக்தியும் தீய எண்ணத்தோடு நோக்கினார் இந்தியா அவர்களது இடத்திற்கே சென்று தக்க பதிலடி அளிக்கும் என்பதை ஆபரேஷன் சிந்தூர் நிரூபித்துள்ளதாக தெரிவித்தார். அமெரிக்கா சென்றுள்ள வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அந்நாட்டு மூத்த அதிகாரிகளுடன் இருதரப்பு நல்லுறவுகள் குறித்து முக்கிய பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளார். வாஷிங்டனில் அவர் அமெரிக்க நிர்வாகத்தின் மூத்த அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அமெரிக்க வெளியுறவு துணை செயலாளர் கிறிஸ்டோபர் லாண்டுவை சந்தித்து பேசிய மிஸ்ரி இந்தியா அமெரிக்கா இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்புகள் குறித்து விரிவாக ஆலோசித்தார். தொழில்நுட்பம், வர்த்தகம், திறமை ஆகிய முக்கிய அம்சங்களின் அடிப்படையில் 21ஆம் நூற்றாண்டில் இந்தியா அமெரிக்கா இடையேயான நல்லுறவை மேம்படுத்துவது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. இதேபோல் அமெரிக்க பாதுகாப்புத்துறை துணை செயலாளர் ஸ்டீவ் ஃபெயின்பெர்க் மற்றும் கொள்கை வகுப்புத்துறையின் துணை செயலாளர் எல்பிரிட்ஜ் கால்பி ஆகியோருடனும் பேச்சுவார்த்தை நடத்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி பாதுகாப்புத்துறையில் இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பை முன்னெடுத்துச் செல்வது குறித்து விரிவாக விவாதித்தனர். இதேபோல் அமெரிக்க கருவூலத்துறையின் துணை செயலாளர் மைக்கேல் ஃபால்கெண்டரையும் சந்தித்து பேசிய மிஸ்ரி இந்தியா அமெரிக்கா இடையேயான பொருளாதார மற்றும் நிதி உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசித்தார். மேலும் இந்தியா அமெரிக்கா இடையேயான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் குறித்து அந்நாட்டு வர்த்தகத்துறை செயலாளர் ஜெஃப்ரி கெஸ்லருடனும் விக்ரம் மிஸ்ரி முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். லாட்வியா நாட்டிற்கு விஜயம் செய்துள்ள திமுக MP Kanimozhi தலைமையிலான அனைத்து கட்சி குழுவினர் ரிகாவில் உள்ள தேசிய நூலகத்தில் நிறுவப்பட்ட மகாத்மா காந்தியின் சிலைக்கு அஞ்சலி செலுத்தினர். லாட்வியா குடியரசின் வெளியுறவு அமைச்சக பிரதிநிதிகள், ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கான லாட்வியா தூதர், ஐநாவுக்கான லாட்வியாவின் நிரந்தர பிரதிநிதி ஆகியோரையும் இந்த குழுவினர் சந்தித்தனர். இந்திய வம்சாவளியினருடன் இந்திய நாடாளுமன்ற குழு கலந்துரையாடியது. அல்ஜீரியா சென்றுள்ள பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான அனைத்து கட்சி குழுவினர் அந்நாட்டுக்கான இந்திய தூதரை சந்தித்து பேசினர். மக்கள் விரோத ஆட்சி நடத்தி வரும் திமுக ஆட்சியை அகற்ற முழு மூச்சுடன் பாடுபடுவோம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். சென்னை கமலாலயத்தில் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ராஜகோபாலன் நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் மக்கள் விரோத ஆட்சி நடத்தி வரும் திமுகவை அகற்ற தொடர்ந்து பாடுபடுவோம் என்றும் மக்கள் மத்தியில் திமுக ஆட்சி மீது கடுமையான அதிருப்தி நிலவுவதாகவும் தெரிவித்தார். பாஜகவை பொறுத்தவரை தாய்மொழிக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளது என்றும், இருப்பினும் பிற மொழிகள் குறித்து யாரும் தவறாக பேசக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டார். அன்பின் வெளிப்பாடாக கூறினாலும் அதில் அனைத்து கருத்துக்களும் அடங்கிவிடும் என்றும் அவர் கூறினார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கில் இன்னும் 2 நாட்களில் தீர்ப்பு வெளிவரும் என்றும் அதில் யார் அந்த சார் என்ற கேள்விக்கு பதில் கிடைக்கும் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதை பிரதமர் narendramodi யும் பல சந்தர்ப்பங்களில் சுட்டிக்காட்டியுள்ளார் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ் மொழியின் தொன்மையை எடுத்துக் கூறுவதில் தவறில்லை என்றாலும் பிற மொழிகளையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். மொழி விவகாரத்தில் நடிகர் கமல்ஹாசன் அரசியல் செய்யட்டும் என்றும், ஆனால் தமிழ் மொழியின் பெருமையை கன்னடம், தெலுங்கு மற்றும் இந்தி மொழிப்படங்களில் நடித்தபோது ஏன் கூறவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். தமிழ்நாட்டில் நீட் தேர்வில் கிராமப்புற மாணவர்கள் பெருமளவில் தேர்ச்சி பெற்றுள்ளதாக தமாக தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் அஇஅதிமுக, பாஜக, தமாக ஒத்த கருத்துடன் கூட்டணி அமைத்துள்ளன என்றும், ஆட்சி மாற்றத்தை விரும்பும் மக்களின் எண்ணத்தை இந்த கூட்டணி நிறைவேற்றும் என்றும் தெரிவித்தார். திமுக எப்போதும் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதிரியும் தேர்தலுக்கு பின்பு வேறு மாதிரியும் பேசும் வழக்கம் கொண்டது என்றும், திமுக அரசை வீழ்த்த ஒத்த கருத்துள்ள கட்சிகள் ஒன்று சேர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வெகுவாக சீர்குலைந்துள்ளது என்றும், திமுக அரசை வீழ்த்தும் கொள்கையோடு இருக்கும் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் ஜி.கே. வாசன் அழைப்பு விடுத்தார். பாரா உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்திய வீராங்கனை மோனா அகர்வால் வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். தென்கொரியாவின் சாங்வோன் நகரில் நடைபெற்ற பெண்களுக்கான 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் 246.6 புள்ளிகளுடன் இரண்டாவது இடம் பிடித்த மோனா வெள்ளி வென்றார். இவர் கடந்த 2024 பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றவர். மற்றொரு பாராலிம்பிக் சாம்பியன் அவனி லேகாரா இந்த போட்டியில் 4வது இடத்தை பிடித்தார்.